ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Tailors channel. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸு, இந்த நேர் கட்டிங் ப்ளவுஸு கட்டிங் வீடியோ இது. கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நேர் கட்டிங் ப்ளவுஸு கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ வந்து நேர் கட்டிங் வீடியோவுக்கு இந்த கொக்கி வச்சுருக்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த எடுத்துக்கோங்க. இதிலிருந்து டேப் எடுத்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குது, பத்து இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பத்து இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஒன்றேகால் இன்ச்சு சைடில் ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா விடுவோம் இல்லையா, அதுக்கு அதுக்கும் சேர்த்து பதினொன்று பதினொன்னே கால் வச்சு மடித்து போட்டுக்கோங்க. கரை பாகத்தை நம்ம பக்கம் இருந்து இந்த பக்கமாக கொண்டு வர மாதிரி மடிங்க. இது நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஆல்ரெடி பழகினவங்களுக்கு இதெல்லாம் தெரியும், இருந்தாலும் பிகினர்ஸ்க்காக நான் இதை சொல்கிறேன். இப்படி கரபாகத்துலேருந்து அந்த பக்கம் போட்டு பதினொன்னே கால் இருக்கிற மாதிரி மடித்தாச்சு. அடுத்தது நம்ம உயரம் உயரம் எடுக்கணும். உயரம் பார்த்திங்கன்னா பதினாலு இருக்குது. தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து பதினாலரை, நம்ம பதினாலரை வைப்போம். பதினாலரையிலையும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. பேக்கில் கழுத்தினோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச் வைங்க. இந்த அகலம் வந்து இவங்க ஷோல்டர் நல்லா அகலமாக இருக்கிற ஒரு லேடி தான், அதனால் மூணே கால் வைக்கிறேன். ஆம்கோல் சுற்றளவு எப்போவுமே நார்மலாக வைக்கிற மாதிரியான அஞ்சரை இன்ச்சு இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது கழுத்தினோட அளவை நம்ம மார்க் பண்ணுறோம். நம்ம வந்துட்டு அரை இன்ச்சு கூட வச்சுருக்கோம், இங்கிருந்து இது பண்ணிக்கலாம். இது துணி துவைச்சா கொஞ்சம் சுருங்கு இல்லைங்களா, அதனால் நான் ஒரு கால் இன்ச்சு சேர்த்தி வச்சுருக்கிறேன். இந்த முதுகு பகுதியிலிருந்து இந்த இடத்துக்கு எவ்வளோ இருக்குதோ கழுத்தினோட அளவு அதை வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் அப்படியே ஒரு ரவுண்டு போடுங்க. அவ்வளோதான். இது வந்து பேக் தட்டினோட எல்லா வேலையும் முடிஞ்சுது. நம்ம அடுத்தது கட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
பேக் தட்டுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு கையை வெட்டிக்கலாம். துணி இதில் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கையை வெட்டிட்டு அதுக்கப்புறமா போகலாம். கை நீளம் இது கரெக்டாக இருக்குமான்னு தெரியல, பத்தாதுன்னு நினைக்கிறேன். கை நீளம் இதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்படி வெட்டினோம்னாலும் உயரமும் பத்தாது. நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட் தட்டை வெட்டிட்டு மீதி இருக்கிற துணியில் கை வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ ஃப்ரண்ட்டு தட்டை அடுத்த கரபாகத்தை எடுத்து போட்டு நான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன் போட்டிருக்கோம். இதனோட உடம்பு சுற்றளவு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினொன்னே கால். ஓகேங்களா? பதினொன்னே கால். கழுத்தினோட அகலம் ரெண்டரை, ஷோல்டர்னோட அகலம் மூணே கால், ஆம்கோலோட அகலம் அஞ்சரை. இது இப்படியே நீங்கள் இப்படி மனப்பாடம் வச்சு பண்ணாலும் சரி, இந்த பேக் தட்டு இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்து இப்படியே போட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் மார்க் பண்ணினாலும் சரி, இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த ஆம்கோல், இந்த கழுத்தினோட அகலம், இதெல்லாம் முன்னாடி கழுத்தினோட உயரம் மட்டும் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு தட்டை எடுத்துக்கோங்க. ஊக்கு வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த பகுதி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நல்லா இப்படி பதிஞ்சா மாதிரி ரொம்ப இழுத்து கொண்டு போகாதீங்க. கரெக்டாக பாருங்க, இப்படி வச்சா எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி வச்சு அதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அவங்க ஏதாவது சேஞ்சஸ் சொல்லியிருந்தால் மட்டுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள், இல்லைன்னா அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே நம்ம எப்பவும் போல் இது ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு, இங்கே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு, இங்கே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு ஒன்றே கால் இன்ச்சு போல் சேர்த்து விட்டுக்க உயரம். ஃப்ரண்ட்டு தட்டினோட உயரம் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இங்கே மேலே இந்த ஷோல்டர் இருக்குது பாருங்கள், இங்கே எடுத்துக்கோங்க. கீழே இந்த டாட் பிடிச்ச பகுதி இருக்குது பாருங்கள், இங்கே எடுத்துக்கோங்க. நல்லா நேராக எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு இங்கே தையலுக்கு நான் அரை இன்ச்சு விடுறேன். இங்கே வரைக்கும் இழுத்து பிடிச்சி இது பண்ணுங்கள். தையலுக்கு அரை இன்ச்சு விடணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த உயரம் வருது. இந்த உயரத்தை இப்போ நம்ம டேப்பில் அளந்து பார்க்கலாம். இவங்களோட உயரம் வந்து பதினாலரை, இவங்களுக்கு பதிமூன்றரை வச்சாதான் இது கரெக்டாக இருக்கும். ஒரு அரை இன்ச் கம்மியாக இருக்குது, நம்ம பதிமூன்றரை வைப்போம். ஏன்னா நல்லா ஹைட்டானவங்க. இப்படி இதுதான் அவங்களோட அளவு இருந்துச்சு. நான் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது ஃப்ரண்ட் தட்டு கட் பண்ணலாம் நம்ம.
அந்த முன் தட்டினோட உயரம் வந்து எப்போவுமே பேக் தட்டை விட ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் கம்மியாக இருக்கணும். நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்க, கொஞ்சம் வயசு கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்ச் மட்டுமே கம்மியாக வைங்க. சின்ன பொண்ணுங்களாக இருந்ததுன்னா மே ஃப்ரண்ட்டு தட்டு ஒன்றரை இன்ச் நீங்கள் கம்மியாக வைக்கலாம். கல்யாணம் ஆகி குழந்த பிறந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒன்றரை இன்ச் க கம்மியாக வைக்க தேவையில்லை. ஒரு இன்ச் குறைச்சி வச்சிங்கன்னாவே டாட் பிடிச்சி எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். மீதி இருக்கிற துணி இந்த துணி தான் இருக்குது. இதில் நம்ம கையை வெட்டலாம். நேர் பீஸாக கை வெட்டலான்றதுக்காக தான் நான் இதை யோசித்து பார்த்தேன். இப்போ இப்படி போட்டு நம்ம மடக்கிக்கலாம். கையில் கீழே மடக்கி கொடுக்கறதுக்கு நம்ம வேறு துணியை கொடுத்து அடிச்சுக்கலாம். குறுக்க வச்சு வெட்டினோன்னா கையினோட அழகு நல்லா இருக்காது. அதனால் இப்போ பாருங்கள், இந்த அளவு இருக்குது. கையினோட அகலம் எந்த அளவு இருக்குதுன்றதையும் இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதை விட நான் ஒன்றரை இன்ச் சேர்த்து வச்சுருக்கேன். நம்ம இதிலிருந்து மூணு சென்டிமீட்டர் குறைச்சி கையை வெட்டிடுங்க. அவ்வளோதான். இந்த கை இப்படி வரணும். ஓகேங்களா? நேர் கட்டிங் ப்ளவுஸு ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி ப்ளவுஸு சுருக்கு சுருக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வாட்டி அயன் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ண ஆரம்பிங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.